Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மகாவிஷ்ணு ஏதோ திடீர்னு ஒரு பாப்புலாரிட்டிக்கு வந்துருக்கிறாரு. அவர் பேச்சுக்கு அவரே கான்ட்ரடிக்டாக பேசிவிட்டார். இந்த மாதிரி ஆட்கள் காலகாலமாக வருவாங்க. பல சாமியார்கள் இந்த மாதிரி தானே. இப்போதான் ஆரம்பிச்சிருக்காரு, தொழில் சரியாக வரல, அது கூட மாட்டிக்கிட்டார்.
திருக்குறளில் ஆன்மீகம் இருக்குது, தொல்காப்பியத்தில் ஆன்மீகம் இருக்குது, இதை மட்டும் நம்ம ஆன்மீகமாக வெளிப்படையாக சொல்லக்கூடாதா அப்படிங்கிறது.
ஆன்மீகன்றதுல அது எல்லாத்துலேயுமே இருக்குதுங்க. கலிக்கத்து பரணி செக்ஸ் இருக்குது. அதுக்காக பள்ளிக்கூடத்தில் போய் அந்த செக்ஸை பற்றி பேச சொல்லுவீங்களா? சங்க இலக்கியங்கள் ஆன்மீகம் கிடையாது. அதை பற்றி பேசுறதுக்கு பாஜக இருக்கிறது கிடையாது. அவங்களுக்கு தமிழ் தெரியாது. காது இருக்குது, பூவை கொண்டு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, வச்சுக்க வேண்டியது. இன்றைக்கி அந்த மகாவிஷ்ணுவை பற்றி நீங்கள் சொல்லும்போது மகாவிஷ்ணுங்கிற பேரில் வந்தாலே ஜாக்கிரதையாக இருங்கங்கிற அளவுக்கு விழிப்புணர்ச்சி உண்டாக்கி இருக்கிறார். பொய் வந்து இன்னும் உண்மை மாதிரி தெரியும், நம்பாதீங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி இப்போ நல்லா ஹெல்ப் பண்ணிருக்கு. வேதங்கள் ஒன்றும் மாட்டுக்கறி தின்னக்கூடாதுன்னு சொல்லலை. ரிக்வேதத்தில் 36வது சருக்கம் பூரா எப்படி வந்து மாட்டை அடித்து எப்படி வந்து கொடுக்கணும், மாட்டை அதை திங்கலைன்னாக்கா நரகத்துக்கு போவீங்கன்னு எழுதுறான். அதுதான் இந்து மதம். பிராமணர்கள் தான் இங்கே வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டவங்க. இன்றைக்கி மாட்டுக்கறி வச்சிருக்கணும், அடிக்கிறதுக்கு போகிறது, கொல்றதுக்கு போகிறது இருக்குது. இது எப்படி செய்ய முடியும்? ஆசிரியர்கள் கொடுத்தது தாண்டா நான் குறைச்சேன். இது மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து பள்ளிக்கூடத்தில் லேகியம் விற்றுக்கிட்டு ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு வந்து உள்ளே போட்டாக்கா என்ன அர்த்தம்? பள்ளிக்கூடத்தில் நடக்கிற விஷயமா அது. மாற்றினது தப்பு. என்னை பொறுத்தவரையிலும் அவங்க வேலையை விட்டு நீக்கிட்டு.
வணக்கம் சார். இப்போ நீங்கள் சமீபமாக பார்த்துருக்கலாம், ஒரு பள்ளியில் போய் ஒரு நபர், அதாவது மகாவிஷ்ணு என்பவர் வந்து போயிட்டு ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதையும் இந்த ஜென்மத்தில் நீங்கள் வந்து தப்பு பண்ணால் அடுத்த ஜென்மத்தை நீங்கள் ஊனமாக பிறக்கலாம் சொல்லி ஒரு பல விஷயத்தை வந்து அங்கே வந்து பேசியிருந்தார். ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
பூர்வ ஜென்மத்தை பற்றி பேசுனதை பற்றி நான் அதிகமாக பொருட்படுத்தலை. அது வழக்கமாக சொல்கிறது தான். என்ன பாவம் பண்ணணும் தெரியல, இப்போ இந்த ஜென்மத்தில் இப்படி அனுபவிக்கிறேன் நம்ம பேச்சுவாக்கில் சொல்கிறது தான். அதை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் மகாவிஷ்ணு அவதார புருஷன் நினைக்கிறேன். 11வது அவதாரமாக வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏதோ திடீர்னு ஒரு பாப்புலாரிட்டிக்கு வந்திருக்கிறாரு. என்னென்னமோ வளர்னாருன்னாங்க. அப்படி சூன்னு போட்டாக்கா மந்திரம் போட்டாக்கா நெருப்பத்தி எரியும் அப்படின்னாங்க அப்படின்லாம் சொன்னாராம். அதெல்லாம் பண்ணி காட்டியிருக்கலாம்ல. அவர் வச்சு அதை வித்தை காட்டுறதுக்கு பதிலாக அவர் வேறு ஏதோ பேசிட்டு போயிருக்கிறார். ரொம்ப 3500 குருகுலமெல்லாம் போனது அப்படி இப்படின்னு என்னமோ பேசுனதாக சொன்னாங்க. குருகுலமெல்லாம் அது அப்படி இருந்திருந்தாக்கா வெள்ளைக்காரர்களை வரவிடாமல் தடுத்துருக்கலாம்ல. அந்த மந்திரத்தில் போட்டு அவங்களெல்லாம் எரித்து தள்ளி இருக்கலாம்ல. வெள்ளைக்காரர்கள் வந்து அழிச்சிட்டாருன்னாரு. அவர் பேச்சுக்கு அவரே கான்ட்ரடிக்டாக பேசிவிட்டார். இன்றைக்கி ரெண்டாவது கோர்ட்டில் இருக்கிறாரு. அதை பற்றி அதிகமாக பேசினாக்கா சப்ஜுடிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். இது மாதிரி ஆட்கள் காலகாலமாக வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. பல சாமியார்கள் இந்த மாதிரி தானே. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு, தொழில் சரியாக வரல, அது கூட மாட்டிக்கிட்டார்.
இல்லை பள்ளிகளில் போய் அந்த இடத்துல அப்படி பேசுறது மிக சரியான ஒரு விஷயமா இருக்குமா சார்?
பள்ளிகள் இந்த நிகழ்ச்சி வைக்கிறது கரெக்டு தான் என்னை பொறுத்தவரையிலும். ஏன்னா இந்த மாதிரி ஏமாத்து பேர்வழிகள்லாம் இருக்காங்க, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி பசங்களுக்கு நம்ம எச்சரிக்கை பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இப்போ தெரிஞ்சு போச்சுல்ல, அந்த பசங்களுக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, இப்படி ஒரு ஆள் இருக்கார், இந்த மாதிரிலாம் பேசுவாங்க, நம்ம ஜாக்கிரதையாக இருக்கட்டும்.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர பாட்டு தான். வேப்பமர தோப்புள்ளே பேய் ஒன்று இருக்குதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாது அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். அதுதான் இப்போது இந்த மாதிரி பேய் ஒன்று ஆடுதுன்னு சொல்கிற அந்த மாதிரி ஆளுங்க, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நம்பிடாதங்கிறதுக்காக அந்த ஸ்கூல் இந்த நிகழ்ச்சியை நடத்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சி அந்த ஸ்கூல் பசங்களுக்கு பயன்படும். இப்போ இந்த செய்தி வந்ததுனால பல பள்ளிக்கூடங்களில் இருக்கிற மாணவர் இளைஞர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது மாதிரி ஏமாத்து பேர்வழிகள் இருக்காங்கங்கிற விஷயம் தெரிய வரும். அந்த வகையில் மகாவிஷ்ணு ஒரு சேவை தான் பண்ணியிருக்காரு என்னை பொறுத்தவரை. இந்த என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கும் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அப்படிப்பட்ட ஒரு இடத்துல பள்ளிகளில் ஒரு அறிவியல் சார்ந்து ஒரு மக்கள் மாணவர்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து சென்ற இடத்துல ஒரு ஆன்மீகம் சார்ந்து புண்ணியம் போர்க்குடி இப்படிலாம் ஒரு விஷயத்த பேசுறது மாணவர்கள் மத்தியில் எந்த அளவு மன அழுத்தத்தையும் மன அளவில் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தும்,
இல்லை இல்லை, இது மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க ஜாக்கிரதைன்றது ஒரு எச்சரிக்கை கொடுக்குறது இது பயன்பட்டுருக்குது இல்லை, அதை நம்ம யோசிக்கணும் இல்லை.
மனதளவில் எதுவும் பாதிப்பு ஏற்படும்.
இப்போ இவ்வளவு அறிவியல் வளர்ந்தாலும் இது மாதிரியான அறிவுகட்டத்தனமான விஷயங்களும் வரும், ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கிறதுக்கு இந்த செய்தி நமக்கு முக்கியப்படுது இல்லை. அதை நம்ம யோசிக்கணும். அதுதானே அதில் நமக்கு கிடைச்சிருக்கிற பலன். பொய்மையும் வாய்மையும் இடத்து பொய் வந்து இன்னும் உண்மை மாதிரி தெரியும், நம்பாதீங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி இப்போ நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்குது. இன்றைக்கி அந்த மகாவிஷ்ணுவை பற்றி நீங்கள் சொல்லும்போது மகாவிஷ்ணுங்கிற பேரில் வந்தாலே ஜாக்கிரதையாக இருங்கங்கிற அளவுக்கு நம்ம விழிப்புணர்ச்சி உண்டாக்கி இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க, ஜாக்கிரதை, நம்பிடாத. பகுத்தறிவுக்கு இது நல்லா பயன்படுது, நல்லா பயன்படுது. இப்போ திராவிட இயக்கத்தை சேர்ந்த எங்களை மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் சோம்பேறியாக உட்காந்துக்கிட்டு இருந்தோம். நல்லபடியாக போயிட்டுருக்குது, மக்கள்லாம் நல்லா இருக்காங்கன்னு. மகாவிஷ்ணு வந்த பிறகு தான் தெரியுது, ஓ நம்ம இப்படி இருந்தால் கூட இது மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க, இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது, நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி திராவிட இயக்கத்துக்கு மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு மகாவிஷ்ணுடைய நிகழ்ச்சி ஒரு முக்கிய காரணம். அவருக்கு நன்றி தான் சொல்லணும்.
இப்போ அவர் பேசினோட என்னென்னா அடுத்தடுத்த நடவடிக்கை எடுத்துட்டாங்க. தமிழ்நாடு அரசு உடனடியாக அவர் மேலே வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க, அவங்க வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு மிகப்பெரும் ஒரு குற்றமா சார் அவர் பேரத்தில் இது பண்ணது?
இந்த மாதிரி சின்ன சின்ன ஆளுங்கள்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வரலனாக்கா அதை வந்து அவரை பற்றி யாரும் சட்டம் பண்ணியிருக்க மாட்டாங்க. பள்ளிக்கூடத்தில் கூப்பிடுற அளவுக்கு ஒரு தலைமை ஆசிரியை வந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து பப்ளிசிட்டி கொடுக்குற அளவுக்கு ஒரு ஏஜென்ட்டை உருவாக்கியிருக்காங்கன்னு தடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால தான் கைது பண்ணியிருக்காங்க. பள்ளிக்கூடத்துக்கு எங்கேயும் போகாமல் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி போயிட்டு இருந்தாக்கா அதில் பிரச்சனை இருந்திருக்காது. இப்போ எவ்வளோ சாமியார்களை வந்து போலீஸ் சாமியார்கள் சுற்றிட்டு இருக்காங்க, அவங்களையெல்லாம் அவங்க கைது பண்ணல. ஆனால் இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடம், அரசு பள்ளிக்கூடங்கள் மதச்சார்பின்னு சொல்ல வேண்டிய அரசு பள்ளிகளை தனியார் பள்ளியில் நடத்திருந்தால் யார் கேட்க போகிறா?
தனியார் பள்ளியில் நடந்தால் அவங்க பள்ளி அதை நம்புது, அவங்க அந்த பள்ளியை நடத்துதுன்றது அதோட போயிடுது. இது அரசு பள்ளியில் அது வந்து நடத்தும்போது சட்டவிரோதம் இல்லை. ஒரு மத சம்பந்தமான ஒரு விஷயத்தை எப்படி அங்கே நடத்தலாம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
இப்போ பள்ளியில் இருக்கிற தலைமை ஆசிரியர், ஆசிரியர் மட்டும் இல்லாமல் அந்த ஒரு குழு இருந்திருக்கும், பள்ளிக்குன்னு ஒரு குழு, அவங்கெல்லாம் சேர்ந்தா அதை வந்து அலோவ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சும் எப்படி சார் அவங்க வந்து இந்த விஷயத்தை?
இப்போ தான் நடவடிக்கை எடுப்பு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக போவாங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பாக போவாங்க. இப்போ தான் தலைமை ஆசிரியர் பணி, அவங்க பணி மாற்றம் தான் செஞ்சுருக்காங்க. அது நான் ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன், பணி மாற்றம் செஞ்சது போதாது, பணி நீக்கம் செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கணும். போக போக தான் இதில் வந்து இதனுடைய விளைவுகள் மாணவர்கள் மத்தியில் என்ன வருங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம பண்ணணும்.
இப்போ இந்த நிகழ்வு நடந்ததோட இந்த RSS அமைப்பினரும் மற்றும் பாஜக வந்து உடனடியாக வந்து இதை எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எப்படின்னா, நீ கைது பண்ணியிருக்கக்கூடாது, மாணவர்களுக்கு நிச்சயமாக ஆன்மீகம் சார்ந்த ஒரு தெளிவு வேணும், கண்டிப்பாக வந்து கற்பிக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியும் RSSும் இதை ஆதரிக்கிறாங்க. அதை எப்படி சார், ஏதாவது உள்நோக்கம் இருக்குமா?
ஆன்மீகங்கிறது கடவுள் நம்பிக்கை இருக்குது இல்லைங்கிறது வந்தெல்லாம் அவனுடைய தனிப்பட்ட விஷயங்க. இவங்க சொல்கிறத இவங்க வந்து நீங்கள் அப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிறதா இருந்தால் இப்போ மாட்டுக்கறி திங்கக்கூடாதுங்கிறாங்க. மாட்டுக்கறி விற்கிறத இவங்க ஆளுங்க தான் விற்கிறான். ஏற்றுமதி பண்ணுறது பூரா பாஜக சேர்ந்தவன் தான் மாட்டுக்கறி அடித்து விற்றுக்கிட்டு இருக்கான். வேதங்கள் ஒன்றும் மாட்டுக்கறி தின்னக்கூடாதுன்னு சொல்லலை. இன்னும் சொல்ல போனால் ரிக்வேதத்தில் 36வது சர்க்கம் பூரா எப்படி வந்து மாட்டை அடித்து எப்படி வந்து கொடுக்கணும், மாட்டை அதை திங்கலைன்னாக்கா யாகத்தில் போட்டு பசுமாட்டை கொன்று, பசுமாட்டை ஞாபகம் வச்சுங்க, காளை மாட்டை இல்லை பசுமாட்டை கொன்று போடணும். அந்த மாமிசத்தை நீங்கள் சாப்பிடலன்னா நரகத்துக்கு போவீங்கன்னு எழுதுறான். அதுதான் இந்து மதம், அதுதான் சனாதன மதம். இந்து மதம் இல்லை, பிராமண மதம். பிராமணர்கள் தான் இங்கே வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டவங்க. இன்றைக்கி மாட்டுக்கறி வச்சுருக்கணும் அடிக்கிறதுக்கு போகிறதுக்கு கொல்றதுக்கு போகிறது இருக்குது. இதை எப்படி செய்ய முடியும்? நான் என்ன உடை போடணுங்கிறது வந்து என்னுடைய மத நம்பிக்கையில் நான் பர்க்கா போட்டுக்கிட்டு வர்றேன், அதை நம்ம தடுக்கலையே. என்னுடைய மத நம்பிக்கையில் நான் சிலுவையை போட்டுக்கிட்டு வர்றேன், அதை நம்ம தடுக்கலையே. என்னுடைய மத நம்பிக்கையில் நான் திருநீர் போட்டுக்கிட்டு வர்றேன், தடுக்கலையே. நாமம் போட்டு வர்றேன், தடுக்கலையே. அது உன்னுடைய இது. அதை வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து நான் சொல்லித்தர மாட்டேன், அதுக்கு நம்ம அனுமதிக்க முடியாது. இப்படி திருநீர் போட்டுக்கிட்டு தான் வரணும்னு நான் சொல்லக்கூடாது. ஒருவேளை அது சைவ மடத்தை சேர்ந்த பள்ளிக்கூடமாக இருந்ததுனாக்கா அவங்க அதை கட்டாயப்படுத்தலாம். அரசு பள்ளியில் அதை செய்யக்கூடாது, அவ்வளோதான்.
இப்போ பிஜேபியும் RSSும் எதுக்கு சார் உடனடியாக இதுக்கு ஒரு வந்து நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு ஒரு
அவங்க கொள்கையை அவங்க சொல்கிறாங்க. நீ நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் வச்சுக்கோ, யார் வேணாங்க. இப்போ சேலத்தில் பாரதி வித்யாலயன்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அதனோட ஒரிஜினல் பேர் வந்து பிராமண சேவா சங்கம். அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை பண்ணிச்சு, ஜாதி பேரில் பள்ளிக்கூடம் இருக்கக்கூடாதுன்னு. இன்னொரு பள்ளிக்கூடம் இருந்தது, கோகுல்நாத இந்து மகாஜன ஹைஸ்கூல்னு. அது இந்து மகாஜன ஹைஸ்கூலுங்கிறத வந்து எடுக்க சொன்னாங்க, கோகுல்நாதா ஸ்கூல்னு மாற்றினாங்க அவங்க. வெள்ளைக்காரர்கள் அதை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது அவங்க அந்த ஸ்கூலில் வந்து பிராமண சேவா சங்கத்தில் வந்து கிறிஸ்துவ மதத்தை பேசுனாக்க எப்படி பேச முடியும்? இல்லை முஸ்லீமை பற்றி பேசுனா எப்படி பேசுவாங்க? அங்கே வந்து பார்ப்பனர்களுக்கு தேவையான விஷயங்கள் அவங்க சொல்லித்தராங்க. அங்கே யாரும் தலையிடுறது இல்லையே. 2 பிரான்ச் வச்சுருக்காங்க, மரவநீர்னு ஒரு இடத்துல, ஜங்ஷன் ஒரு இடத்துல. அதை பார்க்கும்போது அது பூரா அந்த 3%காரருக்கு தான் அந்த ஸ்கூலில் படிப்பாங்க. அவங்களுக்கு அங்கே நடத்துகிற பள்ளிக்கூடம், அதில் நம்ம ஏன் போய் கேள்வி கேட்க போகிறோம்? அவ்வளோதான். அதே வந்து முனிசிபல் ஹை ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் இருக்குது, அதில் இதை சொல்லித் தரக்கூடாது, அவ்வளோதான்.
இப்போ அவர்கள் வைக்கிற குறிப்பிட்ட என்னன்னா, இப்போ பிஜேபி சார்ந்தவங்களும் அரசு சார்ந்தவங்களும் திருக்குறளில் ஆன்மீகம் இருக்குது, தொல்காப்பியத்தில் ஆன்மீகம் இருக்குது, புறநானூரில் ஆன்மீகம் இருக்குது, எல்லாமே ஆன்மீகம் சொல்லும்போது இதை மட்டும் நாங்கள் ஆன்மீகமாக வெளிப்படையாக சொல்லக்கூடாதா அப்படிங்கிறது.
ஆன்மீகன்றதுல அது எல்லாத்துலேயுமே இருக்குதுங்க. அந்த கருத்துக்களை அவங்க வந்து பெருசாக சொல்லலை, அதில் ஆன்மீகமும் இருக்குது, அவ்வளோதான். இப்போது கலிங்கத்து பரணியில் செக்ஸ் இருக்குது. கலிங்கத்து பரணிங்கிறது வந்து இப்போது யுத்தத்தை பற்றிய பாட்டு இலக்கியம். அது இலக்கியம். 5000 யானைகளை கொன்று கலிங்கத்தை வென்ற குலோத்துங்கனை பற்றி பரணி பாடுற பாடல், புத்தகம், அந்த நூல் அது. அதில் வந்து கடை திறப்புங்கிறது ரெண்டாவது அத்தியாயமே. போருக்கு போகிற வீரர்கள்லாம் தன் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி தன் மனைவியோடு எப்படி மகிழ்ச்சியாக இருந்தார்கள், செக்ஸ் வச்சுக்கிட்டாங்கங்கிறது ஒரு 30 பாடல்கள் இருக்குது. செக்ஸ் இருக்குது. அதுக்காக பள்ளிக்கூடத்தில் போய் அந்த செக்ஸை பற்றி பேச சொல்லுவீங்களா? அகநானூறு பூரா செக்ஸு. திருக்குறளில் காமத்துப்பால் இருக்குது, பூரா செக்ஸு. அதை நம்ம சொல்லித் தர்றதில்ல. அறத்துப்பால் பொருட்பால் ரெண்டோ முடிச்சிட்றோம், எது காமத்துப்பாலை சொல்கிறதில்ல. கடவுள் வாழ்த்துல கூட திருக்குறளில் என்ன சொல்லுது? ஆதி பகவான் முதற்றே உலகுங்குது. ஆதி பகவான் யார் தெரியுமா? இப்போ சமண மதத்தினுடைய இப்போ முதலாவது தீர்த்தங்கரர் ஆதி ஒருத்தர், பகவான் ஒருத்தர். அந்த அந்த தீர்த்தங்கரர்கள் பேர் தான் அது. அது சமண மதத்தை பிரச்சாரம் பண்ணுற பேர் தான் அர்த்தம். இதெல்லாம் வந்து அதையே நம்ம வந்து முழுக்க நம்ம இது பண்ணல, மற்ற விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம். கடவுள் வாழ்த்து பாடாமல் வந்து புத்தகங்கள் எதுவுமே இல்லை. சிலப்பதிகாரத்திலாம் கடவுள் வாழ்த்து கிடையாது. சூரியனை ஞாயிறு போட்டுறதும் திங்களை போட்டுறதும் மாமலை போட்டுறதும் பூம்புகார் போட்டுறதும் தான் வருது. கடவுள் வாழ்த்துன்னு இல்லவே இல்லை. அந்த ஐம்பெரும் காப்பியங்களில் கடவுள் வாழ்த்தே கிடையாது. அதெல்லாம் ஏன்னா ஆன்மீகம் இருக்கிறதும் இருக்குது, இல்லாததும் இருக்குது. இப்போ ஆன்மீகம் இருக்கிற வந்து இந்த 7ஆம் நூற்றாண்டில் வந்து சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் வந்ததுக்கப்புறம் 12 திருமுறைகள் வந்தப்புறம் தான் ஆன்மீகங்கிற விவகாரமே வருது. இப்போ சங்க இலக்கியங்கள் ஆன்மீகம் கிடையாது. அதை பற்றி பேசுறதுக்கு பாஜக அருகதை கிடையாது. அவங்களுக்கு தமிழே தெரியாது, அவங்க அதை பற்றி பேசக்கூடாது.
இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது சீமா அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்காக இந்த பிரச்சனையை கையில் தூக்கிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை எங்கேயோ மறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க
கண்டுபிடிச்சி சொல்ல சொல்லுங்கள். அது அவங்களுக்கு தெரியுதில்ல ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, அந்த பிரச்சனை என்னன்னு சொல்ல சொல்லுங்கள், பார்க்கலாம்.
இப்போ இது போல பிரச்சனைகள் இனிமேல் வருங்காலத்தில் மீன் பள்ளிகளில் போய் இவங்க வந்து இப்படி ஒரு ஆன்மீக சொற்பொழிவு அப்படிலாம் நடத்தாமல் இருக்கிறது தமிழக அரசு இனிமேல் என்னென்ன சார் மேற்கொள்ளணும்? மாணவர்கள் இல்லை இனிமேல் வரக்கூடிய எதிர்காலங்கள்லாம்
அதான் இப்போ அவரை கைது பண்ணிட்டாங்கல்ல. அப்போ அவங்களெல்லாம் போய் கொண்டு போட்டோன்னுங்கிறீங்களா? என்ன ஐடியா சொல்லுங்கள்.
இல்லை இல்லை ஐடியா இல்லை சார்,
இல்லை உங்கள் ஐடியா என்னன்னு சொல்லுங்கள். மகாவிஷ்ணுவை கொண்டு விட்டுங்கிறீங்களா?
அப்படி இல்லை, இவர் மூலமாக இல்லை சார்.
இல்லை என்ன இது மாதிரி அது மாதிரி ஆட்கள் பிறந்துக்கிட்டு தாங்க இருப்பாங்க, காலாகாலமாக வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
இனிமே
அது யாரையும் தடுக்க முடியாது. ஜீசஸ் பிறக்கும்போது யுவதாஸ் பிறக்கத்தான் செய்வான். காந்தி பிறக்கும்போது கோட்ஸே பிறக்கத்தான் செய்வான். கோட்ஸேக்கு விழா எடுக்கிற ஆட்களும் வரத்தான் செய்வாங்க. என்ன பண்ண முடியும்? தடுக்க முடியாது. கோட்ஸே கொண்டாடுற ஊருங்க இது.
தெரியுமா உங்களுக்கு? பாஜக சொன்னது, கோட்சே துப்பாக்கி வச்சுக்கிட்டு புல்லட்டை போட்டு செக் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். எதிர்பாராமல் அது வெடிச்சிருச்சான். அந்த நேரத்தில் காந்தி குறுக்க வந்துட்டாராம், செத்து போயிட்டாராம். இப்படி ஒரு கதை இருக்கு. கேட்டுக்க வேண்டியதுதான். காது இருக்குது, பூவை கொண்டு வந்து சொருகிட்டே இருக்காங்க, வச்சுக்க வேண்டியது.
இப்போ இந்த பிரச்சனைகள் வந்து திடீர்னு இப்போ பூமா அந்த அவர் வந்து 2-3 பள்ளிகளில் பேசியிருக்காரு. ஆனால் அந்த பள்ளிகளெல்லாம் இந்த அளவுக்கு வந்து சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் இடம்பெறவில்லை. ஆனால் குறிப்பிட்ட பள்ளியில் வந்து இந்த சைதாப்பேட்டை அந்த பள்ளியில் பேசும்பொழுது ஒரு அந்த பார்வையற்ற ஒரு ஆசிரியர் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த இதில் பாவம் பண்ணால் அடுத்த இதில் வந்து ஊனமுற்றதாக பிறப்பீங்க. அது வந்து அந்த இடத்துல மிகப்பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. இது எந்த அளவு சார் ஒரு தாக்கத்தை வந்து
அதுதாங்க இந்த பள்ளிக்கூடத்தில் தாங்க முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பகிரங்கமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பெரிய கலவரம் இருக்குது. அதுக்கப்புறம் தானே செய்தி வெளியே வந்திருக்குது. அது வரல இந்த மகாவிஷ்ணுங்கிற ஆளை யாருக்கு தெரியும்?
இப்போ எல்லா பள்ளிகளிலுமே இதுவுமே ஏதாச்சும் நடந்துக்கிட்டு தான் இருக்குமா சார்?
அவ இனிமேல் அவர் போனார்னா அதான் தடுத்து நிறுத்திட்டாங்களே. தண்டனை ஆசிரியர்கள் கொடுத்த தண்டனை குறைச்சல் என்னை பொறுத்தவரையில். இது மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து பள்ளிக்கூடத்தில் ஒரு போலீஸ் சாமியார் சுற்றிக்கிட்டு இருக்கிறான், லேகியம் விற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு வந்து உள்ளே போட்டாக்கா என்ன அர்த்தம்? இதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் நடக்கிற விஷயமா அது. அதெல்லாம் தலைமை, அதனால தான் அவங்களெல்லாம் மாற்றினாங்க. மாற்றினது தப்பு. என்னை பொறுத்தவரையிலும் அவங்க வேலை விட்டு நீக்கிட்டு
அங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் தலைமை ஆசிரியர் நீங்கள் வந்து பணியிட மாற்றம் பண்ணாதீங்க, அதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்படிலாம் பண்ணக்கூடாது, எங்கள் ஆசிரியர் எங்கள் பள்ளிக்கு வந்து நிறைய தேர்ச்சி விகிதம் கொடுத்துருக்காங்க அப்படிலாம் ஒரு போராட்டத்தில் இறங்கி பண்ணுறோம், அதில் போராட்டம் நடத்துகிறாங்க சார்.
போராட்டம் எதுக்கு வேணாலும் பண்ணலாங்க, எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் இருக்கும். போராட்டம் எதுக்கு நியாயம் இருக்காது? கொலை செய்யப்பட்டவனுக்கு ஒரு நியாயம் உண்டு, கொலை பண்ணி செத்து போனவனுக்கு ஒரு நியாயம் உண்டு, கொலை பண்ணவனுக்கு ஒரு நியாயம் உண்டு. எந்த நியாயம் பெருசோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தீர்ப்பு வழங்கப்படும். அவ்வளோதான். பணிமாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாக்க அந்த ஆசிரியருக்கு அவங்க அந்த ஆசிரியர் பண்ண தப்பு இல்லைன்றாங்களா, அதுக்கான ஆதாரத்தை கொடுத்து கோர்ட்டுக்கு போய் நிற்க வேண்டியது தானே, கோர்ட்டுக்கு போக வேண்டியது தானே. பணிமாற்றத்துக்கு எது எந்த எல்லா இடத்துலையும் அந்த மாளுக்கு வேண்டப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அதை ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனாலே அது வந்து சரியாயிடாது. இப்போ என்னை வந்து வேலையை விட்டு நீக்கிறாங்க, இப்போ என் வீட்டில் என் குடும்பம் பூரா சண்டைக்கு வரும், அதை ரகலை பண்ணுவாங்க, நியாயம் ஆகிடுமா? அவன் நிர்வாகம் பார்க்குது, நீ பண்ணது தப்புன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிடுச்சு, அவ்வளோதான். அதை கேட்டுக்க வேண்டியதுதான். இது நியாயமான போராட்டமாக இருந்ததுனாக்கா அந்த அத்தனை பள்ளி ஆசிரியர்களும் ஒன்றா சேர்ந்துருப்பாங்களே, யாரும் சேரல.
உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.